இனிய வணக்கம். இன்ட்ரோடக்ஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சம்ஸ் இப்போ தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஏன்ற செட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு, பின்ற செட்டில் ரெண்டு கம்மா மூணு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம A cross B, B cross A கண்டுபிடிக்கணும். அடுத்தது ரெண்டு ஈக்குவல்னு காட்டணும். அடுத்தது n of A cross B, n of A B cross A ஈக்குவல்னு காட்டிட்டு, அடுத்தது n of A into n of பியும் வந்து இந்த க கார்டிஷியன் பெருக்கல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட ஈக்குவல்னு காட்டணும். எப்படி சொல்கிறேன்னா வாங்க பார்க்கலாம். இப்போ ஏ செட்டு வந்து ஏ செட்டு ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு. இப்போ பி செட்டு வந்து ரெண்டு கம்மா மூணு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ செட்டுக்கும் பி செட்டுக்கும் கார்டிஷியன் பெருக்கல் பார்க்கணும். அப்போ ஏ கிராஸ் பின்னாலே அந்த இடத்துல கார்டிஷியன் பெருக்கல் தான் நம்ம பண்ணணும். ஏ செட்டு ஏ செட்டில் இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் பி செட்டோட என்ன பண்ணணும்? பேர் ஆக்கணும். பி செட்டோட என்ன பண்ணணும்? பேர் ஆக்கணும். அப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதை பி செட்டோட நம்ம என்ன பண்ண போகிறோம்? கார்டிஷியன் பெருக்கல் பண்ண போகிறோம். சாப்பாடு, குழம்பு, ரசம் அந்த மாதிரி. இப்போது சாப்பாடோட குழம்பு ரசத்தையும் சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு. இப்போ ஏக்கு வந்து பி செட்டில் இருக்க ரெண்டுத்தையும் பேர் ஆக்கிட்டோம். அடுத்தது மூணு, அடுத்தது மூணு மூணு. இப்போ மூணு ஏ செட்டில் இருக்க மூணை எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம்? பி செட்டோட உறுப்புகளோட பேராகிறோம். இங்கே பாருங்கள், மூணு மூணு கமா ரெண்டு, அடுத்தது மூணு கமா மூணு. இப்போ ஏ த்ரீக்கு வந்து, அதாவது மூணுக்கு வந்து பி செட்டோட பி செட்டில் இருக்கிற ரெண்டுத்தையும் பேராக்கிட்டோம். அடுத்தது என்ன இருக்குது? ஏ செட்டில் அஞ்சு இருக்குது. அஞ்சுக்கு அதேமாரி பி செட்டில் இருக்கிற ரெண்டு உறுப்பையும் பேராக்கணும். அஞ்சு கமா ரெண்டு, அடுத்தது அஞ்சு கமா மூணு. சரிங்களா? ஆ அப்போது இப்போ என்னது? ஏ கிராஸ் பி வந்து கார்டிஷியன் பெருக்கல் பண்ணிட்டோம். பண்ணி அதை ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போது ஒன்றால் வந்து ஒன்று கமா ரெண்டு பண்ணிட்டேன், ஒன்று கமா மூணு பண்ணிட்டேன். அதேமாரி மூணால் வந்து ஒன்று கமா ரெண்டு பண்ணிட்டேன். அடுத்தது என்னது? மூணாலேயே அடுத்தது வந்து மூணு கமா மூணு பண்ணியாச்சு. அடுத்தது அதே மாதிரியே அஞ்சு எடுத்துக்கிறோம். அஞ்சுலேயும் வந்து ஏ செட்டில் இருக்க அஞ்சு எடுத்து அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு. இதுதான் இதுதான் கார்டீசியன் பெருக்கல். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கார்டீசியன் பெருக்கல் பண்ணியிருக்கோம். இப்போது ஏ கிராஸ் பி வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கிட்டோம். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? B cross A. B cross ஏல என்ன இருக்கணும்? ஃபஸ்ட்டு செட்டு பி தான் ஃபஸ்ட்டு செட்டாக இருக்கணும். அடுத்தது தான் ஏ இருக்கணும். இப்போ பி செட்டு பியோட உறுப்போ உறுப்புகள் ஒன்று ஒன்றுத்தையும் ஏவோட உறுப்போட பேராக்கணும். புரியா? இப்போது பியோட உறுப்பு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டோட ஒன்றை பேராக்கணும், ரெண்டோட மூணு, அது ரெண்டோட மூணை பேராக்கணும், ரெண்டு அதே ரெண்டுக்கு அஞ்சை பேராக்கணும். இப்போது பி செட்டில் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஏ செட்டோட எல்லா உறுப்புகளையும் பேராக்கிட்டோம். அடுத்தது பி செட்டில் என்ன இருக்குது? மூணு இருக்குது. மூணு எடுத்துக்கிட்டு அதேமாதிரி பி செட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பேராக்குறோம். பேராக்குனா என்ன கிடைக்குது? ஏ கிராஸ் பின்ற வேல்யூ கிடைக்கிது. இப்போ என்ன பண்ணுறோம்? ஏ கிராஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம், பி கிராஸ் ஏவும் கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டு ஈக்குவேஷனும் ஈக்குவல்னு சொல்லி காட்ட சொல்கிறாங்க. ரெண்டு ஈக்குவேஷனும் ஈக்குவலாக நல்லா பாருங்கள். A cross B, A cross பியில் என்ன இருக்குது? ஒன்று கமா ரெண்டுன்னு இருக்குது.
அதுவே பி கிராஸ் ஏல என்ன இருக்குது? ரெண்டு கமா ஒன்றுன்னு இருக்குது. அதாவது ஆர்டர் ஆர்டர் அதாவது வரிசை ஜோடி என்னது? ஃபஸ்ட்டு இருக்கிறது ரோ, அடுத்தது காலம். இது ஒன்றாவது வரிசையில் ரெண்டாவது சீட்டு ஏ கிராஸ் பியில் இருக்கிறது. அதுவே பி கிராஸில் ரெண்டாவது வரிசையில் ஒன்றாவது சீட்டு. அப்போ ரெண்டுமே ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமாக இல்லை, ஈக்குவல், not equal. அப்போ என்ன ஆச்சு? ரெண்டுமே சமம் இல்லை. அப்போ என்ன சொல்லணும்? A cross B not equal B cross A. ரெண்டுமே என்ன ஈக்குவல் இல்லை. இங்கே பாருங்கள், ஒன்று கம்மா மூணு, ஒன்றாவது சீ ஒரு வரிசையில் மூணாவது சீட்டு. இது ரெண்டு கம்மா மூணு. இங்கே பாரு, ரெண்டாவது வரிசையில் மூணாவது சீட்டு. அப்போ ரெண்டுமே என்னது? Not equal. அது என்ன நாட் ஈக்குவல்னு காட்டணும். ஃபஸ்ட்டு வந்து என்னது? ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று கமா ரெண்டு அப்படின்னா ஒன்றாவது வரிசையில் ரெண்டு. அதேமாரி ஒன்று கமா ரெண்டு அப்படின்னா ரெண்டு கமா ஒன்று அப்படின்னா ரெண்டாவது வரிசையில் ஒன்று, ஒன்று கமா ரெண்டுன்னா ஒன்றாவது வரிசையில் ரெண்டாவது சீட்டு. அப்போ ரெண்டுமே என்ன? அது எதுவுமே மேட்ச் இல்லை, not equal to. அப்போ A cross B B cross A வந்து கார்டிஷியன் பெருக்கல் பண்ணிவிட்டு ரெண்டும் சமம் இல்லைன்னு காட்டிட்டோம். அடுத்தது என்ன காட்ட சொல்லியிருக்காங்க? N of A cross B. N of A cross பினா என்ன? என் ஆஃப் பி கிராஸ் ஏனா என்ன? என் ஆஃப் ஏ கிராஸ் பினா என்ன? என் ஆஃப் பி கிராஸ் பினா என்ன? அதாவது ஏ கிராஸ் பினா ஏ கிராஸ் பியில் ஏ கிராஸ் பியில் கார்டிஷியன் ஏ செட்டையும் பி செட்டையும் கார்டிஷியன் பெருக்கல் பண்ணி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த செட்டை அப்படியே எடுத்துக்கிறோம். அதை அதுக்குள்ளே இருக்கிற அந்த வரிசை ஜோடி, அந்த வரிசை ஜோடி அந்த மொத்தமாக எத்தனை ஜோடி உள்ளே இருக்குது அப்படின்றது தான் n of A cross B. எத்தனை பேர்ஸ் வந்து உள்ளே இருக்குது அப்படின்றது தான் என்னது? N of A cross B. அதாவது என் ஆஃப் அப்படின்னாலே உள்ளே இருக்க உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு தான் அர்த்தம். அதுவே ஏ கிராஸ் பின்னும் போது உள்ளே இருக்கிற வரிசை ஜோடிகளின் எண்ணிக்கைன்னு அர்த்தம். அவ்வளோதான். விருப்ப என் என் ஆஃப் ஏன்னா ஏ செட்டில் இருக்க உறுப்பு, சரியா? அப்போ ஏ செட்டில் எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னு. அதேமாதிரி இப்போ n of A cross B அப்படின்னா உள்ளே இருக்க வரிசை ஜோடிகளின் எண்ணிக்கை. அப்போ எத்தனை இருக்குது? இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ உள்ளே இருக்க வரிசை ஜோடிகள் எத்தனை எத்தனை செட்டு இருக்குது? ஆறு இருக்குது. அப்போ உள்ளே இருக்கிற உறுப்புகள் எத்தனை? ஆறு. அப்போ n of A cross B equal to என்னது? ஆறு. அடுத்தது இப்போ அதேமாதிரி பி கிராஸ் ஏக்கும் வந்து உள்ளே இருக்க வரிசை ஜோடிகளின் எண்ணிக்கை என்னது? ஆறு. அதையும் இதையும் என்னது? ஈக்குவல்னு காட்ட சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு ஈக்குவலாக ஈக்குவல். அடுத்தது என்ன காட்ட சொல்கிறாங்க? N of A. N of ஏனா ஏ செட்டுக்குள்ளே இருக்கிற உறுப்பு எத்தனை? என் ஆஃப் ஏ செட்டுக்குள்ளே எத்தனை உறுப்பு இருக்குது? மூணு இருக்குது. அடுத்தது n of B. N of B செட்டுக்குள்ளே எத்தனை உறுப்பு இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? பெருக்க சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு என்னது? ஆறு. அப்போது n of A cross B n of A cross B equal to n of B cross A equal n of A into n of B. இது ரெண்டுத்தையும் பெருக்கி வர ஆன்சரும் அது கார்டிஷியன் பெருக்கல் பண்ணி பெருக்கல் பண்ணி இருக்கிற அந்த ஜோடிகளின் எண்ணிக்கையும் சமன்னு சொல்லி காட்ட சொல்லியிருக்காங்க.
அப்போது நம்மளுக்கு n of A into n of B வந்து ஆறு. அப்போ ஏ கிராஸ் பியும் A B cross A, n of A cross பியும் என் ஆஃப் பி கிராஸ் ஏவும் ஆறு. அப்போ இது இதுவும் சமம், இதுவும் சமம். அப்போ வந்து இந்த இந்த கண்டிஷன் என்ன பண்ணியிருக்கு? ப்ரூஃப் கண் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியாச்சு. நான் தொடர்ந்து இனி இன்றைக்கி நடத்தின சம்மு உடனே இன்றைக்கே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட்டு வீட்டில் எழுதி பார்க்கணும். போட்டு பாருங்கள், டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். கண்டினியூவாக வீடியோஸ் போ.